வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தில் ஆடியோமெட்ரிஷியன் பதினோரு காலியிடங்கள் உள்ளன. கல்வி தகுதி ப்ளஸ் டூ அறிவியல் குரூப் எடுத்து படித்திருக்க வேண்டும். பின்னர் ஆடியோமெட்ரியில் சான்றிதழ் படிப்பு அல்லது டிஹெச்எல்எஸ் அல்லது பிஏஎஸ்எல்பி முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு பதினெட்டு வயது பூர்த்தியடைந்திருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்டி, பிசி, பிசி சிறுபான்மையினர், எஸ்சி கிறித்துவர், எம்பிசி, பட்டியலிடப்படாத வகுப்பினருக்கு வயது வரம்பு இல்லை. மற்றவர்களுக்கு முப்பத்தி இரண்டு வயது. விண்ணப்ப கட்டணம் எஸ்சி, எஸ்டி, எஸ்சி கிறிஸ்தவர், விதவை, மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் முந்நூறு, மற்றவர்களுக்கு ரூபாய் ஆறுநூறு. தேர்வு செய்ய முறை: விண்ணப்பதாரர்கள் தங்கள் கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதிகளில் பெற்ற மதிப்பெண்களின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் M R B dot T T N dot G O V dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் M R B dot T N dot G O V dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வேலை, வயது, கல்வித்தகுதி, தேர்வுக்குரிய கட்டணம், தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் வேலை பற்றிய அனைத்து விவரங்களையும் தேர்ந்தெடுக்கும் வழிமுறைகளையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.